வாழ்க்கையில் ஒரு படி மேலே துணிவு மற்றும் விடாமுயற்சி என்ற இரண்டு மந்திரச் சொற்கள். வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும்னு ஆசைப்படாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த ஆசையை நிறைவேத்துறதுக்கு நாம என்ன செய்யணும்னு கேட்டா பலர் யோசிப்பாங்க. அதுக்கு தேவையான இரண்டு மந்திரங்கள் தான் துணிவு மற்றும் விடாமுயற்சி. துணிவு, முதல் படி எடுத்து வைக்க தைரியம். துணிவுன்னா என்ன? பயம் இல்லாம இருக்கிறதுன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அது உண்மை இல்லை. பயம் இருக்கும், இருந்தாலும் அதை மீறி ஒரு விஷயத்தை செய்யறது தான் துணிவு. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ வாய்ப்புகள் வரும். புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம்னு தோணும். ஆனா அதுல லாபம் வருமா நஷ்டம் வருமான்னு பயம் வரும். ஒரு முக்கியமான விஷயத்தை பேசணும்னு நினைப்போம், ஆனா அதை சொன்னா என்ன ஆகும்னு தயங்குவோம். இந்த மாதிரி நேரத்துல நம்ம மனசுல இருக்கிற பயத்தை தூக்கி போட்டுட்டு என்ன ஆனாலும் பரவாயில்லை, நான் இதை செய்வேன்னு ஒரு முடிவெடுக்கிறது தான் துணிவு. உதாரணத்துக்கு நீங்க ஒரு புது வியாபாரம் தொடங்குறீங்கன்னு வச்சுப்போம். நிறைய பேர் இது உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லலாம். நஷ்டம் ஏற்பட்டா என்ன ஆகும்னு ஒரு பயம் மனசுக்குள்ள ஓடும். ஆனா அந்த பயத்தை வென்று தைரியமா முதல் முதலீட்டை செய்யறது, முதல் அடியை எடுத்து வைக்கிறது, அதுதான் துணிவு. துணிவுதான் நம்ம கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் முதல் படி. விடாமுயற்சி, கடைசி வரை ஓடற சக்தி. சரி, துணிஞ்சு ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் சுலபமா இருக்குமா? இருக்காது. பயணத்துல நிறைய தடைகள் வரும். ஒரு தொழில்ல நஷ்டம் வரலாம், ஒரு தேர்வுல தோல்வி அடையலாம், ஒரு முயற்சி வெற்றி பெறாம போகலாம். அந்த மாதிரி நேரத்துல மனசு சோர்வடைகிறது இயல்பு. அப்போதான் நமக்கு தேவை விடாமுயற்சி. தோல்வி அடைஞ்சிட்டோம், இனிமேல் நமக்கு இது சரிப்பட்டு வராதுன்னு நினைச்சு நாம அந்த இடத்துல நிக்க கூடாது. இந்த தோல்வியிலிருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன், அடுத்த முறை எப்படி இதை சரி செய்ய போறேன்னு யோசிச்சு மறுபடியும் புது உத்வேகத்தோட முயற்சி செய்யணும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை, தாமஸ் எடிசன் பல்பை கண்டுபிடிச்சது. ஆயிரக்கணக்கான முறை தோல்வி அடைஞ்சும் அவர் சோர்ந்து போகலை. நான் ஆயிரம் முறை தோல்வி அடையலை, ஆயிரம் வழிகள்ல பல்பு செய்ய முடியாதுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொன்னார். இதுதான் விடாமுயற்சியோட உண்மையான அர்த்தம். இரண்டும் சேர்ந்தால் வெற்றிநிச்சயம். வாழ்க்கையில ஒரு பெரிய இலக்கை அடையணும்னா இந்த இரண்டு குணங்களும் நமக்கு அவசியம். துணிவு ஒரு பயணத்தை தொடங்குறதுக்கு தேவையான தைரியத்தை கொடுக்கும். விடாமுயற்சி அந்த பயணத்தை இலக்கு அடையிற வரைக்கும் தொடர்றதுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். நீங்க ஒரு மாணவனா இருக்கலாம், தொழில் முனைவோரா இருக்கலாம், அல்லது வேற எதுவா வேணாலும் இருக்கலாம். உங்க வாழ்க்கையில எந்த புதிய முயற்சி எடுத்தாலும் துணிவோடு தொடங்குங்க. நடுவுல எவ்வளவு தடைகள் வந்தாலும் விடாமுயற்சியோட தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. அப்போதான் உங்க கனவுகள் நிஜமாகும். துணிவோடு தொடங்கு, விடாமுயற்சியோடு முடி. இதுதான் வெற்றிக்கு நாம கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஃபார்முலா.